ஹரே krishna. இந்த வீடியோவில் நம்ம ஸ்ரீராமனுடைய சாமுத்ரிகா லட்சணத்தை பார்க்க போகிறோம். ஸ்ரீராமர் எவ்வளவு உயரம், அவர் என்ன நிறத்தில் இருந்தார், அவருடைய கண்கள் உதடுகள் எல்லாம் என்ன நிறத்தில் இருந்தது, இது எல்லாத்தையும் ஹனுமான் மூலியமாக வந்து நம்ம கேட்க போகிறோம். ஹனுமான் சீதைக்கு இதெல்லாம் சொல்கிறார் அசோகவனத்தில். ஏன் சொல்கிறார்னா, சீதைக்கு சந்தேகமா, ஒருவேளை ராவணன் தான் வந்து இந்த வானர ரூபத்தில் வந்திருக்கானோ, இது நிஜமாவே வந்து ராமனுடைய தூதன் ஹனுமான் தானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக சொல்கிறாளா. சரி சரி, நீ வந்து ராமனுடைய தூதன்னு நான் நம்பணும்னா நீ என்னுடைய ராமனுடைய சாமுத்ரிகா லட்சணத்தை சொல்லு, ramar எப்படி இருந்தார் எல்லாத்தையும் நீ எனக்கு சொல்லு, அப்போ நான் உன்னை நம்புகிறேன். ராமனுடைய சகோதரனான லக்ஷ்மணனும் எப்படி இருந்தான் அப்படின்னு நீ வந்து எனக்கு சொல்லணும், அப்போ தான் நான் உன்னை வந்து ராமனுடைய தூதன்னு நம்புவேன் அப்படின்னு சொல்கிறா. இதெல்லாம் வந்து இந்த டிஸ்கஷன் இருக்கு இல்லையா, சீதைக்கும் ஹனுமானுக்குமான டிஸ்கஷன் sundarakandam த்தில் இந்த முப்பத்தி ஐந்தாவது சர்க்கத்தில் ராமனும் லக்ஷ்மணனும் எப்படி இருந்தார்கள் அப்படின்னு வருது. நீங்கள் கூட போய் ரெஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆறாவது ஸ்லோகம், இந்த முப்பத்தி ஐந்தாவது சர்க்கத்தில் ஆறாவது ஸ்லோகத்திலேருந்து இருபத்தி ஓராவது ஸ்லோகம் வரைக்கும் ramar எப்படி இருந்தார், அவருடைய குணம் எப்படிப்பட்ட குணம் எல்லாமே ஹனுமான் சொல்கிறார். நம்ம லக்ஷ்மணனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறதில்ல, ராமனை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். நான் வந்து சுருக்கமாக இந்த ஸ்லோகத்தில் இருக்கிறத இங்கே சொல்ல போகிறேன். ராமனுடைய உயரத்தை பற்றி பார்ப்போம். ராமன் கிட்டத்தட்ட பத்தடி உயரமா, அதாவது ஒன்பது புள்ளி எழுபத்தி ஓரு அடி உயரம். சத்து கிஷ்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தில் வருது. சத்து அப்படின்னா வந்து நாலு, கிஷ்கு அப்படின்னா நாற்பத்தி இரண்டு அங்குலம். ஸோ நாலு கிஷ்கு, நாலு கிஷ்கு அப்படிங்கிறது நூற்றி அறுபத்தி எட்டு அங்குலம். நூற்றி அறுபத்தி எட்டு அங்குலத்தை வந்து நீங்கள் சென்டிமீட்டராக வந்து கன்வெர்ட் பண்ணினா two ninety five centimetre. Two ninety five சென்டிமீட்டருங்கிறது கிட்டத்தட்ட நைன் பாயிண்ட் செவன் ஃபீட். அதோட கேல்குலேஷன் நான் ஃபோட்டோவில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் ராமனுடைய உயரம். அடுத்தது ராமனுடைய நெத்தியில் நான்கு கோடுகள் இருக்குமா, அதாவது ஃபோர் லைன்ஸ் இருக்குமா. நாலு லைன் நெத்தியில் யாருக்காவது இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து தீர்காயுள் அப்படின்னு அர்த்தமா. இதை ஹனுமான் என்னன்னு சொல்கிறார், சதுர்லேக்கஹ, அதாவது சதுர்லேக்க அப்படின்னா வந்து நெத்தியில் நாலு கோடு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ramar நான்கு வேதங்கள்லேயும் வல்லவராக இருந்தாராம். அதுதான் வந்து சதுஷ்கலக. அதுக்கு அடையாளமாக அவருடைய கட்டை விரலுக்கு கீழே நாலு கோடு இருக்குமா. அவருடைய கை முட்டி வரைக்கும் நீண்டு இருக்குமா, நீண்ட கைகளாம். நீண்ட கைகள் முட்டி வரைக்கும் இருந்தால் அது தெய்வத்தினுடைய அவதாரம்னு அர்த்தமா. அதாவது நின்னா நின்னுண்டு கையை நீளமாக வச்சா வந்து முட்டி வரைக்கும் அந்த கை இருக்கணும். ராமனுடைய கழுத்தில் மூன்று மடிப்பும் வயத்தில் மூன்று மடிப்பும் இருக்குமா. இதை ஹனுமான் த்ரிவலிவான் அப்படிங்கிற, த்ரீ வலிவான்னா சமஸ்கிருதத்துலேயும் த்ரீனா மூன்று, வலிவான்னா இந்த மடிப்பு, அது எங்கெங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது அவருக்கு எட்டு இடத்துல நீளம் அதிகமாக இருக்குமா. அது என்னன்னா கண்கள் நீளமாக இருக்குமா, விரல்கள் நீளமாக இருக்குமா, காதும் வந்து கொஞ்சம் நீட்டம் அதிகமாக, தொடையும் நீட்டம் அதிகமாக, அப்புறம் அவருடைய கால் விரல்களும் வந்து நீளமாக தான் இருக்குமா. முட்டிக்கும் கணுக்காலுக்கும் நடுவில் இருக்கிற அந்த கால் பாகமும் வந்து நீட்டமாக இருக்குமா. அவருடைய புஜங்களும் வந்து நீட்டமாக இருக்குமா. ஸோ இதுதான் வந்து அஷ்டவம்சவான். அதாவது அஷ்டனா வந்து எட்டு, எட்டு அம்சங்கள், எட்டு நீளமான அம்சங்கள் அவர் உடலில் இதெல்லாம் அப்படின்ட்டு வந்து ஹனுமான் சொல்கிறார். சது கதிஹி, அதாவது ராமருடைய நடையழகு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒரே நேரத்தில் சிங்கம், புலி, யானை, காளை நடந்து வர மாதிரி இருக்குமா. அதுதான் வந்து சதுர்கதிஹி, ஒரு கம்பீரமான நடையழகு அப்படின்னு அர்த்தம். அவருக்கு மூன்று இடம் திடகாத்திரமாக இருக்குமா. மார்பு, முஷ்டி, இடுப்பு. த்ரிஸ்திரக, ஸ்திரம்னா வந்து திடகாத்திரமாக இருக்குமா. அவருடைய கண்கள் வந்து செம்பு நிறத்தில் இருக்குமா. மூன்று இடம் அவருக்கு அவருடைய உடல்ல செம்பு நிறத்தில் இருக்குமா. கண்கள், நகங்கள், அப்புறம் வந்து உள்ளங்கையும் வந்து உள்ளங்காலும் செம்பு நிறத்தில் இருக்குமா. தாம்ராக்ஷ அப்படின்னும் இன்னொரு இடத்துல வந்து ஹனுமான் சொல்கிறாரு. அக்ஷனா வந்து கண்கள், தாம்ராக்ஷனா செம்பு நிறத்தினுடைய கண்கள். சீதையினுடைய கண்கள் வந்து நல்லா கருமையான கண்களாம். சீதையும் ஹனுமான் வர்ணிக்கும் போது கருமையான கண்களுடையவள் அப்படிங்கிறாரு. ராமருக்கு வந்து செம்பு நிறத்தில் கண்கள் இருக்கு. அவருடைய குரல் வந்து துந்துபி மாதிரி நல்லா கணீர் அப்படின்னு இருக்குமா. துந்துபி ஸ்வன நிர்கோஷக, கோஷம்னாலே வந்து ஒளி அப்படின்னு அர்த்தம். எது மாதிரி ஒளி? துந்துபி மாதிரி கணீர் அப்படின்னு வந்து ஒரு ஒளி அவர் குரல்லேருந்து வருமா. சம விபக்த அங்கோ, அதாவது அவருடைய அங்கங்கள் சமமாக இருக்குமா. அங்கோனா வந்து அங்கங்கள், அதாவது இரண்டு கைகள் இரண்டு கால்களும் வந்து சிமெட்ரிக்கலாக இருக்குமா. நமக்கெல்லாம் அப்படி இருக்காது போல இருக்குது, ஆனால் பகவானுக்கு சிமெட்ரிக்கலாக இருக்குமா. நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து பாயிண்ட் அளவாவது வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குமா. அதே மாதிரி புருவமும் பார்த்திங்கன்னா வந்து ஒரே சமமாக இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாவது டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஷாம வர்ணம், இப்போ தான் வந்து அவருடைய நிறத்துக்கு வரும். ஷாமம் அப்படின்னா வந்து கருமையான நிறம், இல்லைனா வந்து கார் மேகம் போல கருமையான நிறம், மேகம் போன்ற கருமையான நிறம் அப்படின்னு வந்து நம்ம இதுக்கு பொருள் கொள்ளலாம். அவருடைய கழுத்து வந்து சங்கு மாதிரி அழகாக இருக்குமா. கம்பு கிரீவ அப்படின்னா வந்து சங்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து முகம் எப்படி இருக்கும் அப்படின்னா சுபானன, ரொம்ப அழகாக இருக்குமா பார்க்கறதுக்கு. அவர் யஜுர்வேதத்தில் வல்லவராம். ஏன்னா ராமனுடைய வேதம் வந்து யஜுர்வேதம், அதாவது அவர் யஜுர்வேதத்தை சார்ந்தவர். நன்னடத்தை உடையவர். ஷீல சம்பன்னோ அப்படிங்கிறார் ஹனுமார். ஷீல சம்பன்னோனா நன்னடத்தை. பரந்தபக அப்படின்னா வந்து எதிரிகளை வெல்லும் திறமையுடையவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அவர் தனுர்வேதத்தில் சிறந்த சிறந்தவராம். தனுர்வேதம்ங்கிறது வந்து வில்வித்தையில் சிறந்தவர் அப்படிங்கிறார் ஹனுமான். ராஜ வித்யையில் வல்லவர். ராஜ வித்யைங்கிறது வந்து ஒரு நாட்டை ஆளும் திறமையுடையவர் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் அவர் நான்கு வர்ணத்தையும் காப்பவர். பிராமண, சத்திரிய, வைஷ்ய, சூத்ர, இந்த நான்கு வர்ணத்தையும் காப்பவர் அப்படிங்கிறார் ஹனுமான். அர்ச்சிஷ்மான், அதாவது பார்க்கறதுக்கு ரொம்ப பொலிவாக இருப்பாராம். ramar பார்க்கறதுக்கு பொலிவாக இருப்பார் அப்படிங்கிறார். தர்மஸ்ய பரந்தபக, அதாவது தர்மத்தை காப்பவராம் ramar. அவருடைய பொலிவு எப்படின்னா சூரியனுக்கு நிகரான பொலிவாம். ஆதித்ய சம்காஷக, ஆதித்யம்னா வந்து சூரியன், சூரியன் அளவுக்கு அந்த பொலிவில் வந்து சமமாக இருப்பாராம். பொறுமையில் பூமாதேவி மாதிரியாம். அதாவது க்ஷமையா பிருத்திவி சமக, பிருத்திவினா வந்து பூமி, க்ஷமையானா வந்து பொறுமையில் பூமி அளவுக்கு ரொம்ப பொறுமையுடையவராம். புத்திசாலித்தனத்தில் ப்ரஹஸ்பதிக்கு அவர் நிகரானவராம். ப்ரஹஸ்பதி சமோ புத்தயா. பெருமைக்கும் பேருக்கும் இந்திரனுக்கு சமமானவராம். யசசா வாசவ உப்பமக. வாசவ அப்படின்னா வந்து இந்திரன் அப்படின்னு அர்த்தம். யசசா, யச அப்படின்னா வந்து பேர், புகழ், பெருமை அப்படின்னு அர்த்தம். இந்திரனுக்கு சமமான பெரும் பெருமை உடையவர் ramar அப்படிங்கிறார் ஹனுமான். அவருடைய கண்கள் வந்து தாமரை இதழ் போன்ற வடிவத்தை உடைய அழகான கண்கள். கமலபத்ராட்ச அப்படின்னா வந்து தாமரை பூவினுடைய இதழ்கள் அப்படின்னு அர்த்தம். அக்ஷனா வந்து கண்கள். அவரை பார்த்தாலே எல்லாரும் மயங்கி ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்களாம். ராமரை பார்த்தாலே ஒரு கவர்ச்சியுடைய ஒரு உருவத்தை உடையவராம். சர்வபூத மனோகரா. மனோகரம்னா வந்து கவர்ச்சியான உருவம். சர்வபூத அப்படின்னா எல்லா ஜீவராசிகளும் ராமரை பார்த்தாலே வந்து மயங்குற அள அளவுக்கு அவர் ரொம்ப அழகானவராம். அவருடைய தலையில் வந்து மூன்று சுருள்கள் இருக்குமா. த்ரிஷீர்ஷவான். சீர்ஷ சிரம்னா வந்து தலைன்னு அர்த்தம். மூன்று சுருள்கள் இருக்குமா. இப்படியே இன்னும் நிறையா ஹனுமான் சொல்லிகிட்டே இருக்கார். இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இப்படி தான் வந்து ஹனுமான் சீதைக்கு நம்பிக்கை கொடுத்தார். நான் நிஜமாவே ராமரை பார்த்தேன், ராமரோட பேசினேன், ramar தான் என்னை அமைச்சார் அப்படின்னு சொல்லி சீதைக்கு நம்பிக்கை கொடுக்குறார். இந்த ராமநவமியில் இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஹரே krishna, ஸ்ரீராம ஜெயம்.